எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாலும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். உங்களோட ஃப்ரெண்டுங்க, உங்கள் ரிலேட்டிவ்களோட வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணாலும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து காலையிலேருந்து ரொம்ப நிறைய மழை, இவ்வளோ மழை, ரொம்ப சூப்பராக நல்லா மழை, ஜில்லுன்னு காற்று, நல்லா மழை அடிச்சிட்டு இருந்துச்சு. நல்லா ஜில்லுன்னு காற்று அடிக்குது. அதனால் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. மழை வந்து நைட்லேருந்து அவ்வளோ மழை, கரண்ட்டுமே இல்லை. அன்றைக்கி நான் அன்றைக்கி ஈவினிங் தான் வீடியோ அப்லோட் பண்ண முடியும். அதனால தான் இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். சார்ஜருமே இல்லை, கரண்ட் இல்லாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் வருது போகுது, அஞ்சு நிமிஷம் வருது போகுது, அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க சோலார் வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு சார்ஜர் போட்டு வர சொன்னால் அவங்க அவ்வளோவும் சார்ஜர் சோலாரில் ஏறவே இல்லை. ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போல் தான் இருக்குது. சரி போதும், அதுவே வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கோம். என்னோடய வீடியோ வந்து தெளிவாக தெரியாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷெல்ஃபி கேமரா அது உடஞ்சிருக்கு. அது வந்து நல்லாவே கேமராக்குள்ளே நான் டிஸ்பிளே இப்போ தானே சேஞ்ச் பண்ணேன். சேஞ்ச் பண்ணக்குள்ளே கேமரா எல்லாம் தொடச்சிட்டு நல்லா இது பண்ணேன். அதுக்குள்ளார போயிட்டு நல் நிறைய சின்ன சின்ன டஸ்ட்டு தான் இருக்குது. அதனால கொஞ்சம் கிளியராக தெரியாது நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க எனக்காண்டி ப்ளீஸ். வீட்டுக்கார் வர வரைக்கும் எப்படி ஒரு மூணு மந்த் நாலு மந்த் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் புது ஃபோன் வாங்கிட்டால் ஒரு பிரச்சனை இல்லை எனக்கு. அதுக்கப்புறம் கிளியராக நல்லா வீடியோ உங்களுக்கு நான் கொடுப்பேன். அதுக்கப்புறம் கமலில் ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க, பாப்பா வந்து டெய்லியும் சாப்பாடு ரொட்டீன் போடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் பாப்பாவுக்கு வந்து இன்னும் சாப்பாடுலாம் அந்த மாதிரி எதுவுமே நான் கொடுக்கல. இதுக்கப்புறம் தான் நான் சாப்பாடு கொடுக்கணும். ஏன்னா காசு இல்லைல்ல. இப்போ வீட்டுக்காரர் இந்த மந்த் சேலரி இன்னும் போடலை. போட்டால் தான் அவர் எனக்கு சென்ட் பண்ணி விடுவார். அதுக்காண்டி பாப்பாவுக்கு நான் இனிமேல் சாப்பாடு கொடுக்கல. பாப்பாவுக்கு என்னென்ன சாப்பிட கொடுக்கலான்னு சொல்லிட்டு தயவுசெய்து யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் எனக்கு இங்கிலீஷில் கமெண்ட் பண்ண வேண்டாம், தமிழ்லேயே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அவ்வளோ இங்கிலீஷ் எனக்கு படிக்க தெரியாது. நீங்கள் பாப்பாவுக்கு என்னென்ன சாப்பிட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தமிழ்லேயே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளைவும் பண்ணுறேன். நிறைய பேர் சொல்கிறீங்க, ஏன் ஜெயா ரிப்ளைவே பண்ண மாட்டேற அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது, தான் ரிப்ளை பண்ணலை. தமிழ் கமெண்ட்டுக்கு ஒரு கமெண்ட் நான் ரிப்ளை பண்ணியிருக்க மாட்டேன். அதுக்காண்டி நான் சாரி சொல்லிக்கிறேன். பாப்பா வச்சுக்கிட்டு ஒன்றும் அவள் அழுதுகிட்டு அந்த மாதிரி வீட்டு வேலை இது பண்ணாங்களா அதெல்லாம் ரிப்ளை பண்ண முடியல. இதுக்கப்புறம் நான் எல்லா கமெண்ட்டுக்கும் நான் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ரிப்ளை பண்ணாமல் நான் இருக்க மாட்டேன். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர்னு சொல்லியிருந்தீங்க, பாப்பாவுக்கு வந்து பாப்பா வந்து தொல்லை பண்ணுது அழுகாது அப்படின்னு சொ அந்த மாதிரி சொல்லாத ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே, இதுக்கப்புறம் நான் கரெக்ட் பண்ணிக்க, இதுக்கப்புறம் நான் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் எப்படி சொல்கிறது, அதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம், ஒரு இது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு ஒரு சந்தோஷம் பாப்பா அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் அப்படின்னு சொல்லிங்க. நான் சாரி, இதுக்கப்புறம் பாப்பா தொல்லை பண்ணுறா அந்த மாதிரி பண்ண மாட்டேன்றா நான் சொல்ல மாட்டேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் சொல்லியிருந்தீங்க, குங்குமம் வந்து கலரு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் இங்கே இருக்கிற குங்குமம் வந்து இந்த கலர் தான் இருக்குமே, தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் கலர் இருக்கிற மாதிரி இங்கே இருக்காது, இங்கே இருக்கிற கலர் தான் இருக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு ஆ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, ஜெயா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு கொஞ்சம் இப்போ வேலை இருக்குன்னு, என்னோடய வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறாங்களா அந்த அக்கா, அதுக்கப்புறம் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொன்னதே எனக்கு போதுங்க்கா. நீங்கள் சொன்னதே எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் சொன்ன வார்த்தை எனக்கு போதும். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, வீட்டில் புதினா செடி வை ஜெயா, புதினா செடி வச்சா பாம்பு வராது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பாம்பு இங்கே புதினா செடி இருக்காதுங்க எனக்கு தெரிஞ்சு. அவ்வளோ நாங்கள் புதினா செடி யூஸ் பண்ணி நம்ம ஊர்லாம் சமையக்கலாம் புதினா செடி யூஸ் பண்ணுவோம், புதினா யூஸ் பண்ணுவோம். ஆனால் இங்கே அந்த அதிகமாக அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. கொத்தமல்லி வேணால் யூஸ் பண்ணுவாங்க. புதினா செடி இங்கே இருக்கிறது கொஞ்சம் கம்மி தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லியிருந்தீங்க, சிவன்யா தங்கக்குட்டி பத்திரமா பார்த்துக்குங்க ஜெயா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவளை நான் பத்திரமா தான் பார்த்துக்கிறேன், அவளுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. இப்போ கூட அங்கே அங்கே படுக்க வச்சிருக்காதான்னு பார்க்குறேன். உளுந்து போய் கீழே விழுந்த பயமாக இருக்குது. மாமனார் கூட அவளை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டாரு. அதனால அவரை பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் போய் விழுந்துருவாளோ ஒரு பயமாக இருக்குது எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வளையல் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஒடிசாவில் எப்படிலாம் வளையல் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய வளையல் கலெக்ஷன் தான் உங்களுக்கு நான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் கையில் போட்டிருக்க வளையல் உங்கள்கிட்ட முன்னாடி காமிச்சிட்றேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் கையில் போட்டிருக்க வளையல் இந்த க்ரீன் கலர் வந்து அம்மா ரேவதி அம்மா சென்ட் பண்ண கிஃப்ட் பண்ண வளையல். அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்டு பூரா லாஸ்ட்டு ஒரு மாதிரி கம்பி சில்வர் கலர் இருக்குது பார்த்தியா, அதான் இங்கே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அது வந்து நம்ம ரிமூவ் பண்ணவே கூடாது, எப்பயுமே நம்ம ரிமூவ் பண்ணக்கூடாது இந்த லாஸ்ட் இருக்க வளையல். அதுக்கப்புறம் அது கூட இருக்குது பார்த்தீங்களா, ஒரு மாதிரி பித்தளை கலரில், அதுவுமே அதுக்கு வந்து துணை வளையல்னு சொல்லுவாங்க. அதையும் அது கூட நம்ம யூஸ் பண்ணி மாற்றிக்கலாம். ஆனால் அந்த கோல்ட் இந்த கலரில் இருக்குது பார்த்தீங்களா, சில்வர் கலரில், அதை நம்ம மட்டும் கைட்டவே கூடாது எப்பயுமே. அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இங்கே. அதுக்கப்புறம் உங்கள் மாதிரி ஒயிட் கலர் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நடுவில் அம்மா கொடுத்த வளையல் இந்த எல்லாமே இந்த இந்த கேரண்டி வளையல் இல்லாமல் அது எல்லாமே சேர்த்து நம்ம ஊர் ஸ்டைலில் கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வளையல் நான் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் உங்கள் ஒயிட் கலர், இந்த மாதிரி ரெட் கலர், இந்த மாதிரி தான் அங்கே வளையலே போடணுமே. இந்த மாதிரி தாங்க வளையலே போடணும். கையில் பார்த்துருப்பீங்க இவ்வளோ வளையல் நான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்கிட்ட எவ்வளோ பாக்ஸில் வளையல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட காமிக்கிறேன். அதுக்கும் மேலே இன்னும் இங்கே வந்து சங்கு வளையல் வந்து நிறைய மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்களே. பார்த்தீங்களா சங்கு வளையல் கொஞ்சம் கிளியராக தெரியாதுன்னு நினைக்கிறேன். எனக்காண்டி ப்ளீஸ் சஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு. சங்கு வளையல் ஷெல்ஃபி கேமரா சரியாக தெரியலன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பேக் கேமரா போட்டு நான் காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து நான் இங்கே யூஸ் பண்ண மா இப்போ இங்கே இப்போ யூஸ் பண்ண மாட்டேன். ஏதாவது ஃபங்க்ஷனோ ஏதோ கோவில் திருவிழா எப்படி போனால் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். பாப்பா அங்கே பாத்திரத்தெல்லாம் போட்டு உருட்டிட்டு நிற்கிறா, அதான் அவளை பார்த்தேன். அந்த சங்கு வளையல் க்யூட்டாக இருக்கா சங்கு வளையல். ஆனால் இது சங்கில் செஞ்ச வளையல் இல்லை, சங்குலையுமே செய்வாங்க வளையல். ஒன் ரொம்ப ரேட்டு தாம்மா சங்கில் செய்கிற வளையல். இது பிளாஸ்டிக் வளையல் தான், ஆனால் சங்கில் செஞ்ச வளையல் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு செட்டு, இதான் கல்யாண வளையல்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பாப்பா பிறந்தப்போ ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்கல்ல, ஆஹா அப்போ வாங்கிட்டு வந்தது. இல்லை என்னோட வளைகாப்புக்கு வாங்கிட்டு வந்தது. ஆனால் வளைகாப்பு அப்போல்லாம் ஃபோன் உடஞ்சி போய் தான் இருந்துச்சு, வீடியோ போட முடியல. இது எல்லாமே என்னோட வளைகாப்பு வளையல் தான்.
இதுவுமே நல்லா க்யூட்டாக இருக்கும். குட்டி செட்டாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த வளையல் இதுவுமே சூப்பராக இருக்கும். ரொம்ப கிராண்டாக. ஏன்னா சொல்லியிருக்கலைங்கன்னா வெளில போனால் மட்டும் தான் போட்டு போவேன், வீட்டில் இருந்தால் நான் போட மாட்டேன். வீட்டில் தான் நார்மல் இந்த வளையல் தான். ஏன்னா வெளில போனால் ஃபங்க்ஷனோ கோயில் திருவிழா அந்த மாதிரி. இந்த வளையல் க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஆனால் இது எல்லாமே ரொம்ப ரேட்டு. ஒரு செட்டு நூறுரூபா தெரியுமா? இந்த ஒரு செட்டு மட்டும் நூறுரூபா. அதுக்கப்புறம் இன்னும் பாக்ஸ்குள்ளே இருக்குது, ஓப்பன் பண்ண எடுத்து காமிக்கிறேன் உங்ககிட்ட. அதோட எனக்கு நம்ம ஊர் வளையல் வந்து ரொம்ப பிடிக்குமே. இந்த கல் வச்ச வளையலெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு நம்ம ஊர் வளையலில். நம்ம ஊர் வளையல் கிடைக்காது. ஆனால் இங்கே நார்மல் இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச வளையல் தான் கிடைக்கும், நம்ம ஊர் வளையல் கிடைக்காது. அதுக்கப்புறமா எந்த வளையல்னு பார்த்தீங்கன்னா இந்த வளையல். இதுவுமே ஒரு கோல்டு கலர் சூப்பராக இருக்கும். இந்த வளையல் பாருங்கள். இது எல்லாமே என்னோடய வளைகாப்புக்கு வந்த வளையல் தான். நான் வந்து வளைகாப்பு அப்போ போட்டேன். போட்டு பூஜை பண்ணி சாப்பாடு ஊட்டி விட்ட உடனே எல்லாமே நான் அவுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நார்மல் வளையல் தான் நான் போட்டு, நார்மலி கல் வளையல் போட்டது இது எல்லாமே கவுத்து வச்சுட்டு. ஏன்னா இது போட்டாலே ஒரு மாதிரி இறுக்கிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்குமே, கை ஃபுல்லாக ஆகிடும். அதனால் இது நல்லாயிருக்கும் பாருங்கள். இந்த கோல்டு எல்லாமே கோல்டு மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும் இந்த வளையலுமே. என்ன சாமி இது வர வர இரு சாமி. அதுக்கப்புறம் இந்த நார்மல் வளையல், இது நான் இப்போ வீட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி அந்த நார்மல் வளையல். இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே நான் பேக் கேமரா போட்டு காமிக்கிறோம் பாருங்கள். இது வந்து நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற வளையல். நார்மலாக வீட்டில் இப்போ நான் கையில் போட்டிருக்கலாம், அந்த மாதிரி வீட்டில் யூஸ் பண்ணுற வளையல் பாருங்கள். ரெட் கலரு, அதுக்கப்புறம் white colour, red colour white colour ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக போடணும் அந்த வளையல். பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம், அதை பார்த்துட்டீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கோல்டு வளையல் பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்குமே இந்த வளையல். சூப்பராக கச்சிதமாக இருக்கும் கைக்கு அவ்வளோ கரெக்டாக. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு வளையல் இதுவுமே நார்மலாக வீட்டில் போடுற மாதிரி வளையல் தானே. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுவுமே நார்மல் வளையல் தான். அதுக்கப்புறம் இந்த சங்கு வளையல் பாருங்கள். ஆனால் இதில் ஒரு சங்கு ஸ்டோன் வந்து கீழே விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த சங்கு வளையலுமே சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த வளையலுமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆமை சொல்லுவாங்கள்ல, ஆமை டிசைனில் போட்டிருக்கு பாருங்கள். இதுவுமே எந்த வளையலுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நான் அன்றைக்கி நான் ஒரு நாள் யூஸ் பண்ணாதான். அதுக்கப்புறம் எல்லாமே பாப்பா ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணேன், வளைகாப்புக்கு யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் கழட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த டிசைன் வளையல் பாருங்கள். எல்லாமே சூப்பரான. இது ஒன்று ஒரு செட்டு நூற்றி இருபது ரூபா தெரியுமா? அந்த ரெண்டு வளையல் மட்டும் நூற்றி இருபது ரூபா. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவோட குட்டி வளையல். அவ்வளோலாம் இல்லை, அன்றைக்கி அம்மா கொடுத்து விட்ட வளையல் பாப்பாக்காண்டி நான் எடுத்து வச்சிருக்கேன். நெக்லஸு, அதுக்கப்புறம் சேஃப்டி பின்னு, அதுக்கப்புறம் கம்மல், அது எல்லாமே இதுக்குள்ளே வச்சுருக்கோம். பாப்பா வளையல் சூப்பராக இருக்குங்கள்ல. இது நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைல் வளையல். அப்புறம் பாப்பா வளையல் நல்லா தானே இருக்கும். இவ்வளோ தான் இருக்குது என்கிட்ட இருக்கிற வளையல். மொத்தம் என்கிட்ட இருக்கிற வளையல் கலெக்ஷனே இவ்வளோ தான் பாருங்கள். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
அவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் வளையல் எல்லாமே. ஆனால் எனக்கு இருந்தாலும் நம்ம ஊர் வளையல் கல் வளையல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்குமே. என்னோடய வளைகாப்பு அப்போல்லாம் நான் வந்து இந்த வளையல் எனக்கு போட்டு விட்டாங்களே, போட்டு விட்டு எனக்கு சாப்பாடெலாம் பூஜைலாம் பண்ணி முடித்தா பிறகு அதுக்கப்புறமா அந்த வளையல் எல்லாமே நான் கழட்டி வச்சுட்டேனே. இது ரொம்ப எனக்கு இதாக இருக்குன்னு சொல்லிட்டு அக்கா கிட்ட சொன்னேன். அக்கா வந்து எனக்கு கல் வளையல் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த கல் வளையல் தான் நான் போட்டிருந்தேனே. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வளையல் எல்லாமே நான் கழட்டினேன். அந்த கல் வளையல் வந்து சலங்கை சவுண்டு சத்தம் சூப்பராக கேட்கும்ல, அந்த சத்தத்துக்காண்டி நான் அவ்வளோ தூரம் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். அப்புறம் வீட்டுக்காரருமே நிறைய வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாரு. அவருமே கையெல்லாம் போட்டு விட்டார். அதெல்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக. எல்லா வளையல் கலெக்ஷனையும் பார்த்துருப்பீங்க. ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்துச்சு எல்லா வளையலுமே. உங்களுக்கு எந்த வளையல் பிடிச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பார்க்கலாம். Bye friends.